என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னை வருத்திக் கொண்டு உனது முழு பாரத்தை நீ சுமக்காதே. அதை என் மீது சுமத்திவிட்டு மகிழ்ச்சியாக இரு. அப்பா, நீங்கள் தினமும் ஆறுதலாக என்னிடம் வினவுகின்றீர்கள். எப்போது எனது துயரங்கள் தீரும் என்று தெரியவில்லை. நான் பட்ட வலிகள், எனது மன அழுத்தம், நான் பட்ட அவமானங்கள், என்னை மற்றவர்கள் நடத்திய விதம், நானும் எனது பிள்ளைகளும் பட்ட துயரங்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. குழந்தாய், அனைத்தையும் நான் அறிவேன். அது கூட தெரியாமல் நான் இங்கில்லை. எது நடந்தாலும் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்துவிட்டாய். நம்பிக்கையை இழந்து விடாதே. அதனால்தான் என்னிடத்தில் இப்படி வினவிக் கொண்டிருக்கின்றாய். யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்கின்றாய். அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் மனிதர்கள். ஆனால் அவர்களிடம் உண்மையான அன்பும் பாசமும் இருப்பினும் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை நம்புகின்ற அவர்கள்தான் பாவம். அப்படி இருப்பவர்களை குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு அகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நான் அனுப்புவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாருமே இல்லை என புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும் என்று விட்டுவிடு. எதற்கும் செவிசாய்க்காமல் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகின்றார்கள். உன்னை அதிலிருந்து விடுவிக்கவில்லை என்றால் நீ என்னிடம் வினவிக்கொண்டு வினாக்களை கேட்டுக்கொண்டும் இருக்க முடியாது. யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது? என் பிள்ளைகளை கண்டிக்கவோ அடிக்கவோ திட்டவோ எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. உங்களை படைத்தவனும் காப்பவனும் நான். யாராவது கேடு விளைவிக்க நினைத்தால் அவர்களின் செயல்கள் சாம்பலாகி போகும். கவலைப்படாமல் இரு. அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னை அனைத்திலும் இருந்து முழுவதுமாக நான் விடுவிப்பேன். கலங்காதே, காத்திரு. உனது கைகள் ஓங்கப் போகின்றது. இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய, நிம்மதியான, மகிழ்ச்சியான, வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் நேரடியாக என் வாயிலிருந்து கேட்பாய். சொன்னால் சொன்னபடி நடக்கும் குழந்தையே. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்யாதே. அமைதியாக இருந்துவிடு. காலம் அதனை தீர்த்துவிடும். எதை இழந்தாலும் வருந்தாதே.
ஏதாவது ஒரு வகையில் நீ இழந்ததை விட சிறந்த ஒன்றை உன்னிடம் வந்து சேர்ப்பேன். கலங்காதே தங்கமே, நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேன். இறைவனிடம் பேசு, உன் சுவாசம் சீராக இருக்கும். இறைவனோடு நடந்து செல், வலிமையாக இருப்பாய். இறைவனுக்காக காத்திரு, உனது நேரம் சிறப்பாக இருக்கும். இறைவனை முழுமையாக நம்பு, நீ எப்போதும் வாழ்வில் வெற்றி பெறுவாய். உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நீ இப்போது வாழப்போகும் வாழ்க்கை மன நிம்மதியை மட்டுமே தரும். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் என் கைவிரலை நீ விரைவில் உணர்ந்து கொள்வா. வெற்றியின் படிகளை சொல்கின்றேன் கேள். முதலாவது தோல்வி, இரண்டாவது அவமானம், மூன்றாவது உழைப்பு, நான்காவது நம்பிக்கை, ஐந்தாவது விடாமுயற்சி, கடைசியில் தான் வெற்றி குழந்தையே. எதிலும் அளவோடு இரு. அன்பு அதிகமானால் அலட்சியப்படுத்தப்படுவார், ஆசை அதிகமானால் துன்பப்படுவார். கண்ணுக்கும் கண்ணீருக்கும் வித்தியாசம் உண்டு. கண்ணுக்கு உலகம் மட்டுமே தெரியும், கண்ணீருக்கு உள்ளமும் தெரியும். யாரையும் தெருவில் கிடக்கும் காகிதமாக நினைத்து விடாதே. நாளை அது பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்து தான் பார்க்க வேண்டும். சுய மரியாதையும் தன்மானமும் நிறைந்த ஒருவனால் உறவுகளோடு நெடுநாள் பயணிக்க முடியாது குழந்தையே. ஆனால் அவர்களுக்கு கடவுளின் துணை எப்போதுமே இருக்கும். கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டான். பெற்றோரை மதியாதவன் மற்றோரால் விழுந்து போவான். இது தெய்வ வாக்கு. ஆரம்பத்தில் சிரமமாக இருக்கும். முயற்சித்தான் இறுதியில் சிறப்பான வெற்றியை தேடித்தரப்போகின்றது. தளராதே குழந்தையே. உண்மையாக பேச கற்றுக்கொள். உண்மையை பேசு. ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. தடைகள் பல வரலாம். தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. துணிந்து நில். முன்வைத்த காலை ஒருபோதும் பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள் தான் குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமலேயே இருக்கின்றாய். உனக்கு ஆறுதலாக உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே. நல்லது நடக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொன்னால் நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்திலேயே சிறந்தவன் நீதான். இதை எப்போதும் நம்பு. தவறுகள் மட்டும் தண்டனைக்குரிய குற்றம் அல்ல. நேசிக்கும் மனதை அலட்சியம் செய்வதும் அலைக்கழிப்பதும் கூட தண்டனைக்குரிய குற்றம்தான். என் தங்கமே, ஒரு முறை பேச இருமுறை யோசி. எதுவும் சில காலம்தான். ஆசைப்படுவதை மறந்துவிடு. ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் வெற்றி பெறக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது.
உன் நம்பிக்கையில் நீ தோற்கும் வரை. சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. உலகத்தை தாங்கும் பூமியே உன் காலடியில் தான் இருக்கின்றது என்பதை மறந்து போகாதே. சிந்தனை செய், செய்ய நினைப்பதை செய். யாரையும் நம்பாதே, உன்னை மட்டும் நம்பு. விழாமல் வாழ்ந்தேன் என்பது பெருமையல்ல, விழுந்தாலும் எழுந்தேன் என்பதே பெருமை குழந்தை. வாழ்வது ஒரே முறை, அதை உனக்காக சற்று வாழ். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபோதும் வாழ்க்கையில் ஜெயித்ததே இல்லை. நாம் கேட்காமலேயே இத்தனை இன்பங்களை அள்ளித்தந்த இறைவன் நாம் கேட்கும் சிலவற்றை தருவதில்லை. நமக்கு எதனை எப்போது தர வேண்டும் என்று அவன் நன்கறிவான். நேரம் பார்த்து அவன் தருவது தான் நமக்கு சிறந்ததாக இருக்கும் என்று ஏற்றுக்கொண்டு நன்றியுடன் வாழ்வதே நமது கடமையாகும். உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானே தேடி வரும். மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நிம்மதியாக வாழ்வதற்கு. என் பதிலுக்காகவும் உத்தரவுக்காகவும் காத்து கொண்டிருக்கின்றார். உனது வேலைகளை தயங்காமல் தொடங்கு. வெற்றி உனக்கே செல்வமே. உன் அருகில் வந்துவிட்டேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் நிம்மதிக்கான வழிகளை சொல்கின்றேன் கேள். நல்லவனுக்கு விட்டுக் கொடு, கெட்டவனை விட்டுவிடு. நம்மை பற்றி பிறர் நல்லவிதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை விரும்பாதே. உங்கள் இயல்பு மாறாமல் இருங்கள். படைத்தவனுக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. பணம் இருந்தும் சந்தோஷமில்லாமல் வாழும் நிறைய பேரை நீயே பார்த்திருக்கின்றாய். நிம்மதியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்வது உன் கையில்தான் இருக்கின்றது. நீ உன் மனதை வைத்துக் கொள்ளும் அழகில்தான் உன் வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. நம்பிக்கையோடு உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த saiappa கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ நிச்சயம் சந்தோஷத்துடன் வாழ்வாய். நல்லதே நடக்கும் குழந்தையே. என்னை நம்பிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன் கண்களையும் என் பெயரையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூக்கினையும் என் நாமத்தையே சுவையென கூறும் உன் நாக்கினையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசிர்வதிக்கின்றேன். என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் அடிவயிறு கலக்குகின்றது. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா இருக்கின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகின்றேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை பளு, மன உளைச்சல் என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகின்றார்களே. எப்போதும் உன் விருப்பம் போல் செய்யப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன்.
என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களை பற்றி கவலைப்படாதே. உன்னிடம் கை நீட்டி வாங்கும் அளவிற்கு உன்னை வைத்து இருப்பேனே தவிர நீ அவர்கள் வீட்டு வாசலில் நிற்குமாறு வைத்திருக்க மாட்டேன் குழந்தையே. உன்னை தேடி அவர்களை வர வைக்கின்றேன். நான் இருக்க கவலை ஏன்? விரைவில் உன் கவலைகளை தீர்ப்பேன். என்னை நம்பு. நாடி வந்தால் தேடி வருவேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு கணமும் நான் துணை இருப்பேன். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. என் செல்வமே, நடக்காது என தெரிந்தாலும் கிடைக்காது என புரிந்தாலும் மனம் எதிர்பார்ப்பதை மட்டும் நிறுத்துவதே இல்லை. நம்மை எந்த இடத்தில் வைத்திருக்கின்றார்கள் என்பதை தெரியாமலேயே அவர்களை நேசித்துக் கொண்டிருப்பது தான் முட்டாள்தனம் குழந்தையே. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. 10 பொருத்தங்களை பார்த்து 9 கோள்நிலைகளை அறிந்து 8 திசைகளில் இருந்தும் உறவை அழைத்து 7 அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு படைத்து பஞ்சபூதங்களும் சாட்சியாக 4 வேதங்கள் முழங்க 3 முடிச்சுக்களா 2 மனங்கள் ஒன்று சேரும் ஓர் அற்புத பந்தத்தின் உறவே திருமணம். இந்த அற்புதமான உறவை தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளுக்காக உடைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிக்கப் போகின்றேன். என்னுடைய குழந்தையின் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதன் அழிவு நிச்சயம் என் கையில் என்பதை மறந்து போகாதே. என்னிடம் முழு மனதுடன் கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்காக நான் தருவேன். நீ நீண்ட வருடங்கள் என்னுடைய அருளுக்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்ததற்கு உனக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி நான் செய்வேன் குழந்தையே. நீ விரும்பியதை விரைவில் உன் கையில் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இன்னும் சிறு காலம் சற்று பொறுமையாக இரு. உனது வேண்டுதல்களை நான் நிறைவேற்றித் தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பும் நபருடன் உன் திருமணம் நடக்கும். நோய் என்றவுடன் சாயி என்று வந்த உன்னை கைவிட மாட்டேன். நானே உனக்கு மருந்தாகவும் மருத்துவனாகவும் இருந்து உனக்கு மறுவாழ்வு அளிப்பேன். கலங்காதே. உன் வலியை நான் அறிவேன் தங்கமே. அழாதே. அனைத்தும் சரியாகிவிடும். உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகின்றது. அத்தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே.
நான் இருக்கின்றேன் குழந்தையே. உனக்கான இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். இன்று உன் இல்லத்திற்கு கண்டிப்பாக நான் வருவேன். நீ இதுவரை பார்த்திடாத ஒரு நபராக, அது பறவையாகவோ அல்லது வாயில்லா ஜீவனாகவோ உன் வாசல் தேடி கண்டிப்பாக வருவேன். காத்திரு, நம்பிக்கையுடன் காத்திரு. எனக்கான உணவுடன் ஏமாற்றி விடாதே. உன் saiappa மிகவும் பசியுடன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.